எம்பெருமானே அற்ப பந்துக்களே, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர. பகவத்பாதாளின் பாதாரவிந்தங்களில் சரணமடைந்து ஆசீர்வாதம். ஆதிசங்கரரின் கேள்வி பதில். நாம் கேள்வி கேட்கிறோம், பதில் தெரிவதில்லை. நமது கேள்விக்கு யாராவது பதில் சொன்னால் அது சரியில்லை என்று நாமே தீர்மானித்து புறக்கணிக்கிறோம். சிலர் சொல்லும் பதில் புரிவதில்லை, அதை மறந்து மறந்து போய்விடுகிறோம். ஆதிசங்கர் அற்புதமாக கேள்வி கேட்கிறார், யாரால் பதில் சொல்ல முடியும்? ஆகவே அவரே சுருக்கமாக பதில் சொல்லிவிடுகிறார். இந்த கேள்வி பதிலை மனதில் பதிவு வைத்துக் கொண்டு நமது வாழ்க்கையை சுகம் பெறும். யார் அடிமை? ஐம்புலன்கள் அளிக்கும் விஷயங்களில் சிக்கிக்கொண்டவனே. எது சுதந்திரம், எது முக்தி? மேலே சொல்லிவிட்டேனே, உலக விஷயங்களில் பற்றி இல்லாமல் இருப்பவன் இருப்பதுதான். எது கொடிய நரகம்? நமது தேகம் ஒன்றே. சொர்க்கத்துக்கு வழி எது? ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள். சொர்க்கத்துக்கு வழிகாட்டுவது எது? அகிம்சை, எவ்வுயிர்க்கும் தீங்கு செய்யாமல் இருப்பது. யார் எதிரிகள்? ஐம்புலன்கள். யார் ஏழை? நிறைய ஆசைகளை மனதில் சேர்த்து கொண்டவன். இவன் பணக்காரன்? மனசு பூரா திருப்தியோடு இருப்பவன். எது அமிர்தம்? ஆசையை விட விட ஆனந்தமாமே. எது நம்மை தவறான பாதைக்கிட்டு செல்கிறது? அகம்பாவமான நான், எனது எனும் எண்ணங்கள். எவன் குருடன்? பேராசையில் உழல்பவன். விஷத்தை விடக்கூடியது எது? புலன்களால் துய்க்கும் இன்பங்கள். எவன் துன்பத்திலிருந்து மீளாதவன்? உலக சுகங்களில் திளைப்பவன். எவன் மிருகம்? அஞ்ஞானி. எவனுடைய சகவாசம் கூடாது? முட்டாள், அல்பன், தீயவன். பாவி எவன்? உண்மையில் பிறந்தவன், மறுபடி இல்லாதவன். எவன் இறந்தவன்? மறுபடி இறப்பு இல்லாதவன். எதிரிகளில் மோசமானவன் யார்? காமம், கோபம், பொய், ஆசை. எல்லா துன்பங்களுக்கும் ஆதி காரணம் எது? நான், எனது என்ற அகம்பாவம். உண்மையான கொள்ளையர்கள் யார்? தீய ஆசைகள், எண்ணங்கள். மிருகங்களை விட மோசமானவன் யார்? தமது கடமைகளை புரியாத ஆத்ம ஞானம் அறியாதவன். மின்னலை விட வேகமாக மறைந்து போவது எது? சேர்த்து வைத்த செல்வம், இளமை, வாழ்க்கை. எதை விடாமல் நினைவில் கொள்ள வேண்டும்? அழியும் உலகம் பற்றியும் பிரம்மம் உள்ளது என்றும் நினைவும். எது உண்மையான செயல்? கிருஷ்ணனை புரிந்து கொண்டு சரணடைவது. ஆதிசங்கர பகவத்பாதாள் அந்த காலத்திலே கலியுகம் எப்படி இருக்கும், கலியுகத்து மக்கள் எப்படியெல்லாம் வாழ்வாங்க, எதுக்கெல்லாம் அடிமையாவாங்க, எதெல்லாம் நம்ம விடணும், எதெல்லாம் நமக்கு தேவையில்லை, எதுவும் நம்ம கூட வரப்போவதில்லை, எதுவுமே நித்தியம் இல்லை, எல்லாமே அனித்தியம். பிறந்த காலத்திலிருந்து கடைசி மூச்சு இந்த பூமியிலிருந்து பிரியும் வரை அனைத்துமே அனித்தியம், அனைத்துமே நித்தியம் இல்லாதது, அனைத்துமே நிலை இல்லாதது. பிறப்பே ஒரு கர்மவசத்தால், கர்மத்தால் பாப புண்ணியத்துக்கேற்றாற்போல் வரையறுக்கப்பட்டு இந்த பூத சரீரம் என்று சொல்லக்கூடியது தாயின் வயிற்றில் பிறந்து நாம் வாழ்ந்து கொண்டு வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இடைப்பட்ட காலத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நற்செயலாக நல்ல எண்ணத்துடன், நல்ல புத்தியுடன், நல்ல சகவாசத்துடன், நல்ல உணவுடன், நல்ல பேச்சுடன், நல்ல அறிவாற்றலுடன் இருப்பவனே உலகை விட்டு செல்லும்போது பிறவா வரத்தை பெற்றவனாக அந்த ஆத்மா கிருஷ்ண பரமாத்மாவிடம் ஐக்கியப்பட்டு விடுகிறது. அந்த ஐக்கியபாவம் எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும், எல்லோரிடத்திலும் இருக்குது. அது மாயை என்று சொல்லக்கூடிய சிக்கிய வலையில் மீள முடியாமல் திரும்ப திரும்ப எப்படி சமுத்திரத்தில் அலை வந்து வந்து போகிறதோ அதே போல் மாயையில் மூழ்கி, ஆசையில் மூழ்கி, ஆழ்கடல் என்று சொல்லக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் சிக்கிக்கொண்டு மேலே வர முடியாமல், மீள முடியாமல் அனைத்திலும் ஈடுபட்டு அனைத்திலும் நம்மை ஆட்படுத்தி கொண்டு தேவையில்லாதவற்றில் நாம் நம்மை மறந்து செய்யக்கூடிய அனைத்து துயரமான துன்பமான பாபச் செயல்களால் நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டு கடைசியில் முடிவும் முகுந்தன் கையில் இருந்து வரும்பொழுது என்ன நிலை? அப்பொழுதும் பற்றை விடாமல், பாசத்தை விடாமல், அதிக ஆசையால் ஏற்படுகிற துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகி மீளா துயரை அடைந்து இந்த உயிர் பிரிகிறது. அந்த நிலை கூடாமல், அந்த நிலை வராமல், அந்த நிலை ஏற்றுக்கொள்ளாமல் பகவத்பாதால் கூறிய பாதையில், காட்டிய வழியில், சொல்லிய வார்த்தைகளில் பல அர்த்தங்களுடன் நமக்கு புரிய வைக்கும்படி எளிமையாக கூறி நமக்கு வழிநடத்தி வழிகாட்டினார் பகவத்பாதால். இதை புரிந்து கொள்வோம், புரிந்து நடந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காமாட்சி சங்கர காமக்கோடி சங்கர என்று கூறிக்கொண்டு பாதார விந்தங்களை சரணமடைந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.